Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா 45ஆம் அதிகாரம் 2வது வசனம் 3வது வசனம். 2வது வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உனக்கு முன்னே போய் எந்த காரியத்தை குறித்து நாம் போகிறோமோ எல்லா காரியத்திலும் அவர் நேரான வழியிலே நம்மை நடத்தி சென்று கோணலானவைகளை செவ்வையான பாதையிலே நடத்தி செல்லுகிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமில்ல, 3வது வசனம் சொல்லுகிறது, உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு. அல்லேலூயா. நல்லா கவனிங்க. எப்படின்னா, உன்னை அப்ப உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். தாயின் கருவிலே உருவாகும் முன்னே அவர் பெயர் சொல்லி உங்களை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீங்கள் அறியும்படிக்கு, அப்ப அவரே என்று யார் என்றால் இயேசு கிறிஸ்துவே என்று அறியும்படிக்கு. அல்லேலூயா. அப்ப அவர் எல்லா காரியத்தையும் செம்மையாய் நடத்தி வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அப்ப பெயர் சொல்லி அழைத்திருக்கிற தேவன் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. உங்களை ஒருபோதும் கைவிடாதபடி உங்களை நடத்தி சென்று கரம் பிடித்து நடத்தி சென்று வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றில் நின்று கர்த்தர் நடத்தி பெரிய காரியங்களை செய்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். இந்த வார்த்தையின் பிரகாரம் கர்த்தர் உங்களை நடத்தி பெரிய காரியங்களை செய்வாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் ஐயா. நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்துல ஒரு விசையா எங்களை தாழ்த்தி உங்களுடைய கரத்துல தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.